நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia Tamil.
மோனார்க் பட்டாம்பூச்சி உலகின் மிகவும் அடையாளமான மற்றும் மீள்திறன் கொண்ட பூச்சிகளில் ஒன்றாகும். இது அதன் பிரகாசமான ஆரஞ்சு மற்றும் கருப்பு இறக்கைகளுக்காகவும் அதன் கண்கவர் பல தலைமுறை இடம்பெயர்வுக்காகவும் புகழ்பெற்றது. அதன் வாழ்க்கை, நடத்தை மற்றும் முக்கியத்துவம் பற்றிய விரிவான கண்ணோட்டம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. உடல் அம்சங்கள். தோற்றம். வளர்ந்த பட்டாம்பூச்சிகள் கருப்பு நரம்புகள் கொண்ட பிரகாசமான ஆரஞ்சு இறக்கைகளையும் வெள்ளை புள்ளிகளுடன் கூடிய கருப்பு விளிம்பையும் கொண்டுள்ளன. எச்சரிக்கை நிறம். இந்த தனித்துவமான வடிவமானது வேட்டையாடுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகும். எப்போசமெட்டிசம். மோனார்க் கம்பளி பூச்சிகள் விஷத்தன்மை கொண்ட பால் களையை உண்பதால் அந்த நச்சுக்களை அவற்றின் உடலில் தக்க வைத்துக் கொள்கின்றன. இதனால் கம்பளி பூச்சியும் வளர்ந்த பட்டாம்பூச்சியும் பறவைகள் மற்றும் பிற வேட்டையாடுபவர்களுக்கு விஷத்தன்மை கொண்டதாகவும் கெட்ட சுவையுடையதாகவும் அமைகின்றன. ஆண் மற்றும் பெண். ஆண்கள் சற்றே பெரியவை மற்றும் ஒவ்வொரு பின் இறக்கையிலும் ஒரு சிறிய கருப்பு புள்ளியை கொண்டுள்ளன. வாசனை சுரப்பி. பெண்களுக்கு அவற்றின் இறக்கைகளில் தடித்த கருப்பு நரம்புகள் இருக்கும். மேலும் இந்த புள்ளிகள் இருக்காது. வாழ்க்கை சுழற்சி. மோனார்க் ஒரு முழுமையான உருமாற்றத்திற்கு உட்படுகிறது. இதில் 4 நிலைகள் உள்ளன. 1. முட்டை. ஒரு பெண் பட்டாம்பூச்சி குண்டூசி முனையளவுள்ள கிரீம் நிற முட்டைகளை தனித்தனியாக பால்களை இலைகளின் அடிப்பகுதியில் இடும். 2. கம்பளிப்பூச்சி லார்வா. கம்பளிப்பூச்சி துடிப்பான மஞ்சள், கருப்பு மற்றும் வெள்ளை பட்டைகளாக கோடுகளுடன் இருக்கும். இது முழுவதும் பால்களை இலைகளை மட்டுமே உண்ணும். 3. கூட்டுப்புழு கியூபா கிரிசாலிஸ். கம்பளிப்பூச்சி தன்னை ஒரு மரகத பச்சை நிற கூட்டுப்புழுவிற்குள் மூடிக்கொள்ளும். அதன் மேற்புறத்தில் தொங்க புள்ளிகளின் வளையம் இருக்கும். உள்ளே 10-14 நாட்களில் இது ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. 4. முதிர்ந்த பட்டாம்பூச்சி அடல்ட். பட்டாம்பூச்சி வெளியே வந்து அதன் இறக்கைகளை விரிக்க திரவத்தை உந்தி தேனை உறிஞ்சத் தொடங்கும். பெரும் இடம்பெயர்வு. விலங்கு உலகில் மோனார்க்குகள் மிகவும் நம்ப முடியாத இடம்பெயர்வுகளில் ஒன்றை மேற்கொள்கின்றன. எந்த ஒரு தனிப்பட்ட பட்டாம்பூச்சியும் முழு பயணத்தையும் முடிப்பதில்லை என்பதால் இது தனித்துவமானது. கிழக்கு பகுதி. ராக்கி மலைத்தொடரின் கிழக்கே உள்ள மோனார்க்குகள் 3000 மைல் தூரம் தெற்கே மத்திய மெக்சிகோ மிச்சோகன் மலைகளில் உள்ள ஓயாமில் ஃபிர் காடுகளுக்கு பறந்து செல்கின்றன. வெட்டு பகுதி. ராக்கி மலைத்தொடரின் வெட்டே உள்ள மோனார்க்குகள் கலிபோர்னியா கடற்கரையில் உள்ள யூக்கலிப்டஸ் மற்றும் பைன் மரத்தோப்புகளுக்கு இடம்பெயர்கின்றன. சூப்பர் தலைமுறை. பெரும்பாலான கோடைகால மோனார்க்குகள் 2 முதல் 6 வாரங்கள் மட்டுமே வாழ்கின்றன. இருப்பினும் கோடையின் பிற்பகுதியில் பிறக்கும் இறுதி தலைமுறை மெத்துசலா தலைமுறை என அழைக்கப்படுகிறது. உயிரியல் ரீதியாக வேறுபட்டது. இவை இனப்பெருக்கத்தை தாமதித்து 8 முதல் 9 மாதங்கள் வாழும். இது நீண்ட தெற்கு நோக்கிய இடம்பெயர்வுகளையும் குளிர்கால உறைபனியையும் தாங்க உதவுகிறது.
திரும்பும் பயணம். வசந்த காலத்தில் இந்த குளிர்கால பட்டாம்பூச்சிகள் தெற்கு அமெரிக்காவில் முட்டையிடுவதற்காக பகுதி தூரம் நற்கு நோக்கி பறக்கின்றன. அவற்றின் சந்ததிகளின் 3 முதல் 4 அடுத்தடுத்த தலைமுறைகள் கனடாவை அடைந்து சுழற்சியை முடிக்கின்றன. உணவு மற்றும் வாழ்வியிடம். கம்பளி பூச்சிகள். இவை விருந்தோம்பி தாவர சிறப்பு வல்லுநர்கள் ஆகும். இவை பால்களையை மட்டுமே உண்ணும். இதை இல்லாமல் அவை உயிர் வாழ முடியாது. முதிர்ந்த பட்டாம்பூச்சிகள். இவை பல பூக்களிலிருந்து தேனை உறிஞ்சும் பொதுவான உணவை பழக்கம் கொண்டவை. கோன்ஃபிளவர்ஸ், கோல்டன் ராட், ஆஸ்டர்ஸ் மற்றும் லைலாக்ஸ் போன்ற பூக்கள் இதில் அடங்கும். தாமதமாக பூக்கும் பூக்கள் அவற்றின் இலையுதிர்கால இடம்பெயர்வுக்கு எரிபொருளாக அமைவதில் முக்கியமானவை. கலாச்சார முக்கியத்துவம். டியாடெலோஸ் மியோட்டஸ். மெக்சிகோவில் மோனார்க்குகள் பொதுவாக நவம்பர் மாத தொடக்கத்தில் வந்து சேரும். இது இறந்தவர்களின் தினத்துடன் ஒத்துப்போகிறது. பழங்குடி மரபுகள், குறிப்பாக பூரபெச்சா மற்றும் மாசாஹுவா மக்களிடையே பட்டாம்பூச்சிகளை இறந்த மூதாதையர்களின் திரும்பும் ஆன்மாக்களாக கருதுகின்றன. அவை தங்கள் குடும்பங்களுக்கு ஆறுதல் அளிக்க வருகின்றன. சின்னத்துவம். உலகம் முழுவதும் மோனார்க் அதன் உருமாற்றம் காரணமாக மாற்றம், நம்பிக்கை மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. வாழ்வியல் நிலை. 1990களுக்கு பிறகு மோனார்க் பட்டாம்பூச்சி எண்ணிக்கைகள் செங்குத்தாக குறைந்துள்ளன. கிழக்கு பகுதிக்கு சுமார் 80%மாகவும் வெட்டு பகுதிக்கு 90%க்கும் அதிகமாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அச்சுறுத்தல்கள். வேட்டையாடுபோர்களின் ஓரம்பட்ட ஒழுக்கத்தொடரின் பயன்பாடு ஆனது வேட்டையாடுபோர்களிற்கான வாழ்வியல் அடர்ச்சியை உள்கிடவுகிறது. காலநிலை மாற்றம். கடுமையான புயல்கள் மற்றும் வெப்பநிலை மாற்றங்கள் இடம்பெயர்வை சீர்குலை செய்து குளிர்கால புகலிடங்களை சேதப்படுத்துகின்றன. நிலை. 2022இல் IUCN இடம்பெயரும் மோனார்க்கை அதன் செம்பட்டியலில் அபாயகரமான நிலையில் உள்ளதாக சேர்த்தது. அமெரிக்காவில் இது ஆபத்தான இனங்கள் சட்டத்தின் கீழ் பாதுகாப்பிற்கு ஒரு வேட்பாளராக உள்ளது. நீங்கள் எவ்வாறு உதவலாம்? தாய் மண்ணிற்குரிய பால் களைகளை நடவும். கம்பளி பூச்சிகளுக்கு ஒரே உணவு ஆதாரமாக இருப்பதால் இது உதவுவதற்கு மிகவும் பயனுள்ள வழியாகும். தேன் பூக்களை நடவும். இடம்பெயரும் பட்டாம்பூச்சிகளுக்கு உணவளிக்க பருவத்தின் பிற்பகுதியில் பூக்கும் கோல்டன் ராட் போன்ற தாய் மண்ணிற்குரிய பூக்களில் கவனம் செலுத்துங்கள். பூச்சிக்கொல்லிகளை தவிர்க்கவும். பூச்சிக்கொல்லிகள் கம்பளி பூச்சிகளையும் வளர்ந்த பட்டாம்பூச்சிகளையும் கொல்லக்கூடும்.